நிலநடுக்கம் நிலநடுக்கம்னு சொன்னாங்க, இப்போ ஒன்றும் காணல, ஊரே நார்மல் ஆயிட்ட. சரி, ரொம்ப வெயில் வர்றதுக்குள்ள கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். மௌலி, மௌலிமா, அம்மா கடைக்கு போறேன், நீயும் வாரியா? இம்மா எந்த கடைம்மா? நம்ம தாத்தா கடையா? இல்ல இல்ல, சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான். சூப்பர் மார்க்கெட்டுக்கா? எம்மா நான் கண்டிப்பா வாரேன். கண்டிப்பா வா. ஆனா அங்க வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாது. சரி, அங்க ரேட் எல்லாமே அதிகமா இருக்கும். அம்மா தேவையானது மட்டும் வாங்கிட்டு வருவேன், நீ சும்மா பின்னாடி வந்தா போதும். ஆ, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்னா சும்மா தான் வருவேன். ம் சரிம்மா வா. மௌலி கதவை சாத்து. கடுகு எடுத்தாச்சு, என்ன வாங்கிட்டேன். மௌலிமா பிரெட்டுக்குள்ள ஜாம் வச்சு சாப்பிடுவாள், அது வேணுமா? வீட்டில் ஒன்று இருக்கு. அப்போ சரி கிளம்புமா, அந்த இடத்துல எல்லாம் எடுத்துட்டேன். ஏம்மா பாலில் போட்டு சாப்பிடறதுக்கு இங்கே நிறைய வச்சிருக்காங்க, வாங்கிட்டாங்கம்மா. பாலே குடிக்கிறது கிடையாது, இதுல உனக்கு பாலில் போட்டு சாப்பிட்றதுக்கா? ஒன்றும் வேண்டாம், அமைதியா வா.
என்ன நல்லா இருக்கீங்களா?
ஆமா டீச்சர் நல்லா இருக்கும், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். மௌலி படிக்கிறியா? லீவ்ல எல்லாம் சும்மா விளையாடிட்டு இருக்கியா?
ஆ டீச்சர் நான் டியூஷன் போறேன்.
குட், அப்படிதான் இருக்கணும். சுமதி ஆண்டி, நிலநடுக்கம் நேற்று வந்துச்சான் அப்படியா? நான் மதுரை சைடு போயிருந்தேன். அதான் எனக்கு ஒன்றுமே தெரியாது. காலையில் வந்த பிறகுதான் ஊரே பரபரப்பாக இருந்து.
ஆமா டீச்சர், லேசான நிலநடுக்கம் தான், அதுக்கே ஊரு பரவி எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. இப்போ எவ்வளோ பரவாயில்ல தெரியுமா, வேலைக்கெல்லாம் கிளம்பியாச்சு.
ம் ஆமாம், சும்மா ஒரு அதிர்வில் வந்திருக்கோம் அவ்வளோதான். அதுக்கு போட்டு அவ்வளோ பயப்பட தேவையில்லல்ல.
நீங்க என்ன வாங்க வந்தீங்க? வீட்டு சாமானமா?
சில்வர் பாத்திரம் எடுக்க வந்தீங்க, நல்லா இருக்கும் நாங்கள். அதான் சரி, நீங்கள் பாருங்கள், நான் அப்போ கிளம்புறேன்.
ம் சரி டீச்சர், போயிட்டு வாங்க. ஏம்மா எனக்கு ஃப்ரூட்ஸாவது வாங்கிட்டாங்கம்மா, ஃப்ரூட்ஸ் நல்லது தானே, நான் சாப்பிடுவேன்ல. சரி வா. எல்லாத்தையும் புறக்காத, தேவையானதை மட்டும் எடு. மாதுளை எடுக்க. மாதுளையா கொஞ்சம் எடுன்னா அது ரேட் ரொம்ப அதிகம். அங்க சீத்தாப்பழம்லாம் இருக்கு பாரு, அதை எடு. நீ மாதுளை வாங்கினா சாப்பிடவே மாட்டுக்கா, வேற எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணணும் மௌலி? ஏம்மா மாதுளை சாப்பிட்டா நல்லா கலர் ஆகலாமா, எங்க டீச்சர் சொன்னாங்க. சரி அதில் ஒரு 5 எடு, அந்த 5 காலி பண்ணா சரிதான், அடுத்து உனக்கு வாங்கி தரேன் என்ன? ம் சீத்தாப்பழம் எடு எடு, காய் பக்குவத்தில் எடு, அப்பந்தான் நாளைக்கு உடனே பழுத்துரும். நான் எவ்வளோ கேட்டாலும் அந்த பாலில் போடுறது எனக்கு வாங்கி தர மாட்டேலோ. கார்ன்ஃப்ளாக்ஸ்மா சூப்பராக இருக்குமா. கவிதாலாம் அதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுவாளா தெரியுமா, அமெரிக்காவில் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாம். இங்கே இருக்க தோசை சாப்பிட வழி இல்லை, உனக்கு அமெரிக்கா பிரேக்ஃபாஸ்ட் கேட்கா? ஆ ஒழுங்குங்க தோசையை சாப்பிட்டு பழகு, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம். ஏம்மா ஏம்மா நீங்க கவிதா அம்மா மாதிரியே இருக்க மாட்டேங்க. அவ எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க தெரியுமா. கவிதா அவங்க அம்மா பேச்ச கேட்டு நல்ல பிள்ளையா நடப்பா, புரியுவா? நீ அப்படியா? ஒரு கவிதை என் பேச்ச கேட்டிருக்கியா? எங்க நான் உங்க பேச்ச கேட்கவில்லையோ? நேத்து நீங்க 2 தோசை சாப்பிடுன்னு சொன்னீங்க, நான் 3 தோசை சாப்பிட்டேங்களா? எப்போவா தானே என் பேச்ச கேட்க? கவிதா என்ன அப்படியா? ஆ எனக்கு ஒன்றும் வேண்டாம், அப்போ இரு.
எம்மா அங்க சண்டை போடுறாங்க. ஆமா, என்னாச்சுன்னு தெரியலையே, வா பாப்போம்.
இதுக்கு மேல இந்த கடைக்குள்ள வராத, வெளியே போ. பெருசா ஒண்ணு நடக்க போகுது தம்பி, சுனாமிலாம் வரும்.
எம்மா, இந்த அண்ணாவை எனக்கு தெரியும். பீச்ல போனோம்ல அப்போ நானும் அப்ப இந்த அண்ணா இப்படியே தான் சொன்னாங்க தெரியுமா? நம்ம ராமன் தாத்தா தான் விரட்டி விட்டாங்க.
எது வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், முதல்ல கிளம்பு.
தம்பி, உன்னோட அவர் வயசு கூடுனவர் தானே, வா போன்னு சொல்லிட்டு இருக்கா, மரியாதையா சொல்லு.
டீச்சர், இவர் இன்னைக்கு என் வியாபாரத்தை கெடுத்துட்டு இருக்காரு தெரியுமா? வரக்கூடிய எல்லா கஸ்டமர்ஸையும் பயம் காட்டிட்டு இருக்காரு. யாரும் கடைக்குள்ள வர மாட்டேங்காங்க. நிலநடுக்கம் வருமா சுனாமி வருமான்னு ஒரே அதை தான் புலம்பிட்டு இருக்காரு. நிலநடுக்கம் வரப்போகுது, பயங்கரமா இருக்கும். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிட்டோம். சரியா, கிளம்புங்க. சுனாமி பெரிய அலையா வரப்போகுது. உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாதா? வெளியே போ. இப்படியே போனா சரிப்படாது, வெளியே போ.
தம்பி சும்மா இருங்கப்பா.
டீச்சர் என்னாச்சு? யார் அவரு?
அவர் ஒரு பெரிய ஆளு தான், நல்லா மதிப்பாக தான் இருந்தார். ஏதோ ஒரு பிரச்சனையில் இப்படி மைண்டு சரியில்லாமல் ஆயிட்டாரு. அதான் சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு.
என்ன படிச்சிருக்காரு?
சயின்டிஸ்ட்.
எங்க யாருக்கும் அடையாளம் தெரியல. நீங்க வேற ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இவரை தெரியும்?
நான் டீச்சர் ட்ரைனிங் ஒரு காலேஜில் படித்தேன்ல, அதே காலேஜில் தான் இவர் வேலை பார்த்தாரு. எங்கள் சார் அது.
ஓ அப்படியா? மைண்டு சரினால தான் உங்களே அடையாளம் தெரியல.
ஆமாம். சரி ஆண்டி, நான் அப்போ கிளம்புறேன், பிறகு பார்க்கலாம்.
மௌலி பாரியா, பில் போட்டுட்டு என்னமே வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஒரு லேசான நிலநடுக்கத்துல உங்க வீடு இப்படியா இருக்கு?
என்னென்ன பண்ண, மேலே ரூம் இவ்வளோ வீக்காக இருந்திருக்கு, யார் வீடுக்குமே ஒன்றாகல, இங்கே மட்டும் இப்படி ஆயிருக்கு பாருங்க. தண்ணி பைப்லாம் உடஞ்சி பாத்ரூம்லேருந்து தண்ணி இவ்வளோனா வெளியே வருது. இதே இன்னைக்கு உள்ள சரி பண்ணிடலாமா?
இன்னைக்குள்ள சரி பண்ண கஷ்டம், எப்படி 2-3 நாள் ஆகும்.
எப்படியாவது இன்னைக்கே வேலையை ஆரம்பிச்சிருங்கண்ணா.
கண்டிப்பா நான் முயற்சி பண்ணி பாக்கேன். விண்டோ சைடும் ஒன்னும் ஆகல, ஆனா ஃப்ளோர்ல தான் இப்படி ரொம்ப உடஞ்சு நிக்கு.
நாங்கள் ஃப்ளோருக்கு உட்டனில் போட்டிருக்கோம், அதான் அப்படி ஆயிட்டோ.
ஒருவேளை இருக்கலாம்.
சரிண்ணா, அப்போ சீக்கிரம் நீங்கள் வேலையை ஆரம்பிங்க.
சரிம்மா, நான் வேண்டிய பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
நீங்கள் காசை சொல்லுங்கள், நான் ஜிபேல அனுப்பி விடுறேன்.
சரிம்மா.
இனிமேல் வேலை செய்ய வருவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் காஃபி போடணும். கவிதா, நீ கீழே கொண்டார் கழிச்சு வாண்ணே.
ஆ சரிம்மா. கவிதா, என்னாச்சு உங்க வீடுக்கு? எல்லாரும் உங்க வீடு இடிஞ்சு கீழே விழுந்துட்டுன்னு சொன்னாங்க. ஐயோ மௌலி, எங்க வீடு கீழே இடிஞ்சு உழல, அந்த ரூம் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ சரி பண்ண ஆட்கள் வந்திருக்காங்க. இது அந்த நிலநடுக்கத்திலே இப்படி ஆயிருக்கு. ஆமா, அந்த சவுண்ட பாத்தியா? அப்படி தானே கேட்டுச்சு. நான் அவ்வளவா அந்த சவுண்டு கேட்கல. ஏன்னா நான் மொத வாட்டி தான் கேட்டேன். ரெண்டாம் வாட்டி நிலநடுக்கம் வரும்போது வீட்டில் உள்ள பொருள்லாம் ரொம்ப ஷேக் ஆகுச்சா, அப்ப எனக்கு சவுண்ட் அவ்வளவா கேட்கல. கவிதா, நான் ஒன்று உன்கிட்ட கேட்கலாமா? நீ என்ன திட்ட மாட்டல்ல? என்னது கேளு. நீ முதல்ல சொல்லு, திட்ட மாட்டல்ல? இல்ல மௌலி, திட்ட மாட்டேன், நீ சொல்லு. இந்த நிலநடுக்கம் லேசா தானே வந்துச்சு, அதுக்கே உங்க வீடு இவ்வளோ டேமேஜ் ஆயிட்டு, அப்போ ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அவ்வளோதானே? இல்லை, அப்படியெல்லாம் ஆகாது. இந்த ஒரு ரூம் மட்டும் உடன்ல கட்டியிருக்கோம், அதான் இப்படி டேமேஜ் ஆயிட்டு.
பாப்பா, அம்மா எங்க?
கீழே போயிருக்காங்கண்ணா.
இது செலினாவோட அப்பா தானே? ஆமா, அவங்களே தான்.
என்ன மௌலி இங்கதான் இருக்கா? உன்னை பார்த்து அடையாளமே தெரியல பாரு எனக்கு. அங்க உங்க வீட்டுக்கு ஒன்னும் ஆகல?
இல்ல மாமா, ஒன்னும் ஆகல.
சரிம்மா, சரி சரி, பாத்துருங்க.
வெளியே இருட்டுறதுக்குள்ள வர சொன்னாங்க. நான் அப்போ கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம். மௌலி, நாளைக்கு டியூஷன் வருவியா? ஆமா, காலையில வருவேன். மௌலி, அக்கா ஃபோன் பண்ணாளா? இல்லம்மா, ஃபோன் பண்ணவே இல்ல. என்னாச்சுன்னு தெரியல, எனக்கே அடிக்காம தான் இருக்கா. பிறகு அடிப்பாளா இருக்கும். இம்மா, செலினாக்கா அப்பா கவிதா வீட்டுல தான் வேலை பாக்குறாங்க. அங்க நல்லா உடஞ்சு போயிட்டுல. ஆமா, ஊர்ல எல்லாரும் அதை தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த நிலநடுக்கத்துக்கு போய் உடஞ்சிருக்கு பாரு. நல்லா தூக்கம் வருவு. எவ்வளவு பெரிய கொட்டாவி பாரு. ஒழுங்கா உள்ள வந்து படுவா. ஐயோ, நிலநடுக்கத்துல நான் ஆசையா கட்டின வீடு இடிஞ்சு போயிட்டேன்.
டீச்சர் அழாதுங்க, ஒன்றும் இல்லை.
எம்மா,
ஒரு முக்கிய செய்தி.
இதுல உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.